Tamil திரையுலகில் நடிகர்களாக இருந்து அரசியலில் குதித்தவர்களில் குறிப்பாக மக்கள் மத்தியில் பிரபலமாகி முக்கிய பதவிகளை அலங்கரித்தவர்களில் முக்கியமானவர் சரத்குமார். ஆரம்பத்தில் திமுக ஆதரவாளராக இருந்த சரத்குமார் 1998ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்னர் 2001ஆம் ஆண்டு திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினரான சரத்குமார் கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியில் இருந்து விலகினார். பின்னர் 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்ற பெயரில் கட்சி தொடங்கிய சரத்குமார் 2011ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டார். தென்காசி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட சரத்குமார் முதன் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நடிகராக இருந்து அரசியலில் வளர்ந்து வரும் நடிகர்களில் விஜயகாந்துக்கு அடுத்த இடத்தை பெற்றிருந்தார் சரத்குமார். இதற்கிடையே கட்சியில் சரத்குமாருக்கு பக்க பலமாக இருந்த எர்ணாவூர் நாராயணன் சமத்துவ மக்கள் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கினார். தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட சரத்குமார் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்டார். இதைத் தொடர்ந்து அரசியலில் சில சரிவுகளை சந்தித்த சரத்குமார் மீண்டும் திரையுலகின் பக்கம் ஒதுங்கினார். cinema, அரசியல் இரண்டு துறைகளிலும் ஒரு சேர பயணித்தாலும் சரத்குமாருக்கு cinema வைப் போல அரசியலில் வரவேற்பு இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தார். ஆனால் அப்போதும் தோல்வியே மிஞ்சியது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சரத்குமாரின் நிலைப்பாடு வழக்கம் போல அதிமுகவை சார்ந்தே இருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு முதலமைச்சராவேன் என சபதமிட்டார். இவ்வாறு அரசியலில் தனக்கென ஓர் இடத்தை தக்க வைக்க முயன்ற சரத்குமார் திடீரென அவரது சமத்துவ மக்கள் கட்சியை நிரந்தரமாக கலைத்துவிட்டு அதனை பாரதிய ஜனதாவுடன் சேர்த்தது மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் 12ஆம் தேதி சென்னை கமலாலயத்திற்கு சென்ற சரத்குமார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் முன்னிலையில் பாஜக கூட்டணியில் இணைந்தார்.
அப்போது மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக ஆக்குவதே தனது லட்சியம் என்றார். இந்த நிலையில் சமத்துவ மக்கள் கட்சியையே பாஜகவுடன் இணைப்பதாக அறிவித்தார் சரத்குமார். மக்கள் நலன் கருதி இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும், இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையில் இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள்.
இந்த அறிவிப்பு சமத்துவ மக்கள் கட்சி தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. கூட்டம் நடந்தபோதே தொண்டர் ஒருவர் எழுந்து சரத்குமாருக்கு எதிராக முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த சரத்குமார் இளைஞர் நலன் மற்றும் தேசத்தின் நலனுக்காக கட்சியை பாஜகவுடன் இணைத்ததாகவும் பிரதமர் மோடி காமராஜர் போல செயல்படுவதாகவும் கூறினார். 2007ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சமத்துவ மக்கள் கட்சி 17 ஆண்டுகளில் கலைக்கப்பட்டது தமிழ்நாடு அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு மேல் சமத்துவ மக்கள் கட்சியாக அல்லாமல் பாஜக நிர்வாகியாகவே அறியப்படும் சரத்குமாருக்கு தொண்டர்களின் ஆதரவு எவ்வாறு இருக்கும் என்பது போக போக தெரியும்.